Solvatheல்லாம் போய் மேல வைக்காத கை.
இங்க ரைட் லுக் பாருங்க மேடம், இங்க இப்படி பாருங்க மேடம்.
தம்பி தொடர வேலை வச்சுக்கிற கூடாது. போடா அந்த பக்கம்.
Okay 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 madam. Madam
இந்த பர்மானி ரொம்ப சிரிச்சுன்னா போலீஸ் கூப்பிடுவேன். ஓவரா நடிக்க.
30 வயசுக்கு அப்புறம் இந்த அழகு போயிடும்.
நீ வாய மூடு.
சரியா?
செருப்பால அடி பண்ணி பேசுன.
பேசாம இரு, தம்பி பேசாம இரு.
நீ உண்மையில நான் என்கிட்ட பேசவே கூடாது.
பேசாம இரு. இந்த பாரு, நான் சொல்றது கேட்டுக்கோ, நீ கொஞ்சம் ஃப்ரீயா உட்காரு.
இல்ல மேம், மூஞ்ச பார்க்கவே நான் வரல மேம்.
நீ அழகா ப்ராப்ளம் தெரியுமா ஹனிஃபா, நீ கொஞ்சம் கூட அழகா இல்ல அப்படி நினைக்காத.
அழகா இருக்கியா?
என்ன நீ பெரிய உலக அழகி நினைப்பா உனக்கு?
அப்படி நினைக்கவே இல்ல மேம். நானு அப்படி நினைக்கவே இல்ல மேம்.
அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க நீ.
நான் உண்மையா சொன்னா அப்படிதான் மேம் எல்லாம் சொல்றாங்க.
மணிட்ட எதுக்கு செல்வகுமார் அண்ணன் சொன்ன?
அவனுக்கு தெரியாது.
எவனுக்கு தெரியாது?
மணி.
புருஷனையே அண்ணன் சொல்லிருக்காளே, இதெல்லாம் என்ன?
அண்ணன் மாதிரி இருக்கிறது வர எப்படி நீ இந்த மாதிரி நினைப்ப?
புடிச்சிட்டா பைத்தியம் மாதிரி பண்றா மேடம்.
என்ன அதுக்கு நீ அண்ணன் கூட போயிடுவியா நீ? அதான் சொல்யூஷன் அதுக்கு. இப்ப என்ன பண்ண போற?
மணி கொடுத்தா மேடம் இருக்க போறேன்.
ஏன்?
மேடம்.
போ போ போ, பாட்டுல போப்பா, திரும்பி பாக்காத, போ போ, கூட்டிட்டு போப்பா.
மணி
மணி
போ. இவ்வளவு தம்பி, தம்பி உங்க பேர் என்ன? உங்க பேர் என்னப்பா?
பார்த்த இங்க பாரு. டேய் அம்மா கூப்பிடுறாங்க, பேரை சொல்ல.
தம்பி என்ன பாருங்க. வைஷாலி பேசு.
அக்கா.
அக்கா, அண்ணன், தங்கச்சி, ஃப்ரெண்டு, இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணி அவமானப்படுத்திட்டேங்க இந்த சொந்தத்தை எல்லாம். அக்காவா என்ன
அதனால
ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு.
என்ன செய்யறது?
அதான் மேடம், அவர் மேலே வரும் மேடம். இதே மாதிரி
இருக்காங்க.
டேய் 2 மாசம் மாசமா வந்து கேள்றாத.
உனக்கு மரியாதை கெட்டுக்கோ தெரிஞ்சுக்கோ. உனக்கு நீ விட்டா வாரா பேசிட்டு போயிட்டு இருக்க. வா, எந்த ப்ரூஃபா இருக்குது உனக்கு?
நீ தான் சொன்ன.
காமிடா ப்ரூஃப.
நீ தான் என்கிட்ட சொன்ன.
மானம் கெட்டவனே.
நான் மானம் கெட்டவனா?
அத்தை இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத.
ஆமா, ஒரு வருஷமா தான். இப்போ
அப்ப 6 மாசமா மீனா கூட என்ன பண்ற?
6 மாசம்லாம் இல்லையே.
எவ்வளவு மாசம் ஆச்சு?
4 மாசம். அதே மாதிரி.
அப்ப 4 மாசமா என்ன பண்ற?
புரியல.
4 மாசமா மீனா கூட என்ன பண்ற? 2 நாள் தானே ஆச்சு அவளை விட்டுட்டு.
ஆமா.
4 மாசமா மீனா கூட. உட்காருங்க உட்காருங்க சார். எப்படி இப்ப எத்தனை பொண்டாட்டி உங்களுக்கு? தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்கீங்க.